சூரியன் மறையக்கூடவில்லை. அந்த நேரத்தில் திட்டமிட்டு ஒரு படுகொலையை அவர் மீது அரங்கேற்றியது. அந்த படுகொலையை கண்டித்து இன்றைக்கு தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகாவிலே சங்கரன்கோவில் காவல் பறையன் மணிக்கிரீடம் காவல் காக்கின்ற இந்த மண்ணிலே நடக்கின்றது. சங்கரநயினாருக்கும் அவர் சார்ந்த அவர் துணைவியார் கோமதி அம்மாவுக்கும் எப்படி காவல் பறையன் காவலாளராக இருக்கின்றாரோ அதை போல இந்த பறையர் சமுதாயம் மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட பட்டியலின சகோதரர்கள் அனைவருக்கும், இஸ்லாமிய சிறுபான்மையின மக்கள் அனைவருக்கும் ஒரு பாதுகாப்பு அரணாக திகழ்ந்திருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொறுப்பை ஏற்று அதை செம்மையாக வழிநடத்தி சென்று அதனுடைய பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவராக இருந்து மறைந்த மாநிலவர் கான்சிராம்ஜி அவர்கள் குறிப்பிட்டதை போல சமத்துவத்திற்கான போராட்டங்கள், சமூக நீதிக்கான போராட்டங்கள், சாதிகளை இணைப்பதற்கான போராட்டங்கள், ஜனநாயகத்திற்கான போராட்டங்கள் என்று 5 வகை போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தினவர்.
கோமடி போய் எல்லாருமே வழக்கு வாங்கி கொடுக்க ரெடியா இருக்கா போல. யாருக்குமே திருப்பூர் சண்டை வழக்கு வாங்கி கொடுத்தான்.
எந்த காலகட்டத்திலும் சாதிக்கான போராட்டங்களை நடத்தியதில்லை. அவர் கையெடுத்த, அவர் தலைமையேற்ற தலைவர் அப்படி கான்சிராம்ஜி அனைவரையும் 6000 சாதிகளாக போடப்பட்டு கிடக்கின்ற மக்களை ஒருங்கிணைப்பதே BSP வேலை திட்டம் என்று சவால் விட்டு உத்தரப்பிரதேசத்திலே பகத்சிங் மாயாவதி அவர்களை முதலமைச்சராக ஆக்கி காட்டியவர். அதுவும் அறுதி பெரும்பான்மையோடு, தனி பெரும்பான்மையோடு அந்த மாநிலத்தை ஆளுமைக்கு கொண்டு வந்தவர். அந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ் மாநில தலைவராக அதன் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்திய அருமைச்சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கடந்த 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த படுகொலை அன்று காவல்துறையுடைய அறிக்கை 8 பேர் உடனடியாக சரண்டர் ஆகிறார்கள். 8 கொலையாளிகள் சரண்டர் ஆகின்றார். அது ஆற்காடு சுரேஷ் என்பவருடைய தம்பி ஒருவர் உட்பட. ஆனால் எந்த கொலையாவது, எங்களுடைய சந்தேகம் எல்லாம் அதுதான், இன்று வரை நடந்த எந்த கொலையாவது மாலை ஒரு 5:30 மணி அளவில் நடந்த கொலைக்கு 7 மணி அளவில் சரண்டரான சம்பவம் நடந்திருக்கின்றதா இந்த நாட்டிலே? தமிழ்நாடு என்ன ஒரு அவ்வளவு ஒரு அப்பழுக்கில்லாத மாநிலமாக திகழ்ந்து விட்டதா கொலையாளிகளை பிடிப்பதற்கு? உடனடியாக சரண்டராகிறீர்கள் என்றால் நான் கேட்கின்றேன், சம்பவம் நடந்த பரம்பூரில் இருந்து அங்கே இருக்கின்ற காவல் நிலையம் மிக சொற்பம் 100 மீட்டர், 100 மீட்டர் தொலைவிலே ஒரு காவல் நிலையம் இருக்கின்றது. அதற்கு ஏற்றால ஒரு ஹோட்டல்ல வேலை பார்க்கிற பணியாளர்களை சீருடையை போட்டு வருகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் காவல்துறை வேடிக்கை பார்க்கின்றது. நான் எல்லா காவலர்களையும் காவல் அதிகாரியும் சொல்லவில்லை. நேர்மையான, நெஞ்சுரமிக்க, தைரியமான, அப்பழுக்கில்லாத காவல்துறை அதிகாரிகள் இருந்தார்கள். இன்றைக்கு அப்படி இல்லை. இதெல்லாம் சுமார் 45 ஆண்டுகளுக்கு முன்னால் அது பெருந்தலைவர் கக்கன்ஜி அவர்கள், கக்கன் அவர்கள் காவல்துறையை கையிலே வைத்திருந்த நேரத்தில் இந்த காவலர்கள் இருந்தார்கள். ஆனால்